கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் ஜெப வாழ்க்கை. தேவ செய்தியின் தலைப்பு இயேசு கிறிஸ்துவின் ஜெப வாழ்க்கை. இதற்கு ஆதாரமான வசனம் யோவான் பதினேழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் ரெண்டாம் வசனம். இயேசு இவைகளை சொன்ன பின்பு தம்முடைய கண்களை வானத்துக்கு ஏறெடுத்து, பிதாவே, வேளை வந்தது, நீர் உம்முடைய குமாரனுக்கு தந்தருளின யாவருக்கும் அவர் நித்திய ஜீவனை கொடுக்கும் பொருட்டு மாம்சமான யாவர் மேலும் நீர் அவருக்கு அதிகாரம் கொடுத்தபடியே உம்முடைய குமாரன் உம்மை மகிமைப்படுத்தும்படிக்கு நீர் உம்முடைய குமாரனை மகிமைப்படுத்தும். இந்த அதிகாரம் முழுக்க நம்ம வாசித்து பார்த்தா இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்காக நமக்காக அவர் எப்படியெல்லாம் வேண்டுதல் செய்தார், அவருடைய ஜெப வாழ்க்கை எப்படி இருந்ததை நம்ம இந்த அதிகாரம் முழுக்க நம்ம பார்க்கலாம். இயேசு கிறிஸ்துடைய ஜெபமே தேவனது ஆழமான விருப்பங்களின் வெளிப்பாடாக இருந்துச்சு. இயேசு கிறிஸ்து ஜெபங்கள் வந்து முழுக்க முழுக்க மற்றவங்களுக்காக பரிந்து பேசுகிற ஜெபமாக இருந்துச்சு. ஒருத்தருக்காக ஒருத்தர் பரிந்து பேசுவாங்க பார்த்தீங்களா? அதை முதல் முதல் செஞ்சது யாருன்னா இயேசு கிறிஸ்து தான். பிதாவே இவர்களை நினச்சிக்கோங்கப்பா, பிதாவே இவர்களுக்கு உதவி செய்யுங்க, பிதாவே இவர்களை ஆசீர்வதிங்க, பிதாவே இவர்களை கை தூக்கி எடுங்க அப்படின்னு நமக்காகவும் சீஷர்களுக்காகவும் அவர் பரிந்து பேசுவதாக தான் அவருடைய ஜெப வாழ்க்கை இருந்தது. ஜெபிப்பது எப்படி நம்ம அறிந்து கொள்வதற்கு முன் மாதிரியான இயேசு கிறிஸ்து தான். அவர் எப்படி ஜெபிச்சார்? பேதுரு சொல்வார், நாம் அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வரணும். அவர் நடந்து போன வழிகளை, அவர் ஜெபித்த விதங்களை, அவர் பரிந்து பேசின விதங்களை, அவர் நமக்கு மாடல் எல்லாமே செஞ்சு வச்சுட்டு போயிட்டாரு. அந்த மாடல் நம்ம பின்பற்றி வாழ்ந்தாலே நம்முடைய ஜெப வாழ்க்கையும் ஆசீர்வாதமாக இருக்கும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபங்கள் எல்லாமே தேவனை நோக்கி வெளியரங்கமாக ஏற்பட்ட ஏற்படுத்தப்படுது. அவர் வானத்துக்கு நேராக தன்னுடைய கண்களை ஏறெடுத்து பரலோகத்துக்கு பிதாவை பார்த்து, பிதாவே இந்த வேலை வந்தது, நீங்கள் எனக்கு தந்தருளின எல்லாவற்றையும் நான் செஞ்சு முடித்தேன், நீங்கள் எனக்கு இதெல்லாம் கொடுத்தீங்கப்பா. என்ன சொல்கிறாருன்னா, நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்வதும் அல்லாமல் இவருடைய வார்த்தையினாலே என்னை விசுவாசிகளுக்காகவும் நான் வேண்டிக் கொள்கிறேன். நீர் அவர்களை தீமை நின்று காக்கும்படி நான் வேண்டிக் கொள்கிறேன். நீர் அவர்களை காக்கும்படி நான் வேண்டிக் கொள்கிறேன். அவர்கள் உம்முடையவர்கள், அவர்கள் மகிமைப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காரியமாக இந்த அதிகாரம் முழுக்க நம்ம படித்து பார்க்கும்பொழுது சின்ன சின்ன காரியங்களை கூட அவர் என்ன பண்ணுறாரு சொல்கிறாரு. நீங்கள் நியமித்த கிரியைகளை நான் செஞ்சு முடிச்சிட்டேன் பிதாவே, நான் உன் இடத்துல வரேன், நீங்கள் என்னை மகிமைப்படுத்துங்க, இந்த வசனத்தை கை கொண்டிருக்கிறாங்க, இப்பொழுது அவங்க நினச்சிக்காங்க, இவர்களை உம்முடையவர்கள், அவர்கள் மகிமைப்படணும், அவர்களை பரிசுத்தமாக்குங்க, நான் அவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சீஷர்களுக்காக பரிந்து பேசி ஜெபிக்கிறாரு. எல்லாத்துக்கும் மேலே தேவன் மேலுள்ள உறுதியான நம்பிக்கை என்ற அடிப்படையிலே இயேசு கிறிஸ்துடைய ஜெபங்கள் எல்லாம் இருந்துச்சு. தேவனிடத்திலிருந்து நம்ம பெரிய பெரிய காரியங்களை பெற்றுக்கொள்வது தான் ஜெபமே.
கர்த்தர்ட்ட என்ன சொல்லணும், ஆண்டவரே நீ என்னை மகிமைப்படுத்துங்க, நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் என்ன ஆசீர்வதிங்க அப்படின்னு நம்ம கர்த்தருடைய நாமத்தை நிமித்தம் நம்ம என்ன பண்ணணும், கர்த்தருடைய நாமத்தில் நம்ம உரிமையாக கர்த்தர்கிட்ட கேட்கணும். கேட்டால் நிச்சயமாக அதுக்குரிய ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வோம். அவர் சொல்கிறாரு, கேட்டின் மகன் கெட்டு போனானே அல்லாமல் அவர்களும் ஒருவனும் கெட்டு போகலை. நீங்கள் என்கிட்ட கடத்த எல்லாரையும் நான் என்ன பண்ணுறேன், உன் நாமத்தில் நான் காத்து கொண்டேன். நான் அவருடைய உலகத்தில் இருக்கையில் அவர்களை உம்முடைய நாமத்திலே நான் காத்து கொண்டேன். நீர் எனக்கு தந்தவர்களை காத்து கொண்டு வந்தேன். வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக கேட்டின் மகன் ஒருத்தன் கெட்டு போனானே தவிர மற்ற யாருமே கெட்டு போல பிதாவே, உங்கள் நாமத்தில் நான் அவங்கள என்ன பண்ணேன், நான் பாதுகாத்து கொண்டேன். எப்படி சொல்கிறாருன்னா, நீ அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளலை, அவர்களை தீமை நின்று காக்கும்படி நான் என்ன பண்ணுறேன், வேண்டிக் கொள்கிறேன். ஆண்டவரே இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் எடுத்துக்கோங்கப்பா அப்படி சொல்ல, தீமைகள் வருது, தீங்கு வருது, உலகத்தில் உபத்திரம் வருது, பாடுகள் வருது, துன்பங்கள் வருது, சாபங்கள் வருது, பாவங்கள் அவர்களை மேற்கொள்ளுது. இது எல்லாத்துலேருந்து எல்லா தீமைக்கும் எல்லா தீமை நின்றும் அவங்களை காக்கும்படி நான் உங்ககிட்ட என்ன பண்ணுறேன், வேண்டிக் கொள்ளுறேன். அவர் சொல்கிறாரு, ஒவ்வொரு நிமிஷமும் நமக்காக அவர் என்ன பண்ணுறாரு, இன்னமும் பிதாவின் வலது பாசத்தில் நின்று நமக்காக அவர் வேண்டுதல் செய்கிறார். அந்த வேண்டுதல் தான் இன்றைக்கி நம்மளை என்ன பண்ணுது, கர்த்தர் காத்துக்கொள்ள உதவி செய்யுது. நீர் எனக்கு தந்தவர்களை நான் எங்கே இருக்கணும், அவங்க என் கூட தான் அவங்க இருக்கணும், ஒருமைப்பாட்டில் அவங்க இருக்கணும், அவங்க மகிமைப்படும்படி இருக்கணும். இப்போ பிதாவே அவர் சொல்றாரு, நான் உம்மை நாங்கள் அறியவில்லை, நான் உம்மை அறிந்திருக்கிறேன், நீர் அனுப்பினதை இவர்களும் அறிந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன காரியத்தை கூட என்ன பண்ணுறாருன்னா, அந்த யோவான் பதினேழாம் அதிகாரம் முழுக்க இயேசு கிறிஸ்து வானத்தை நோக்கி பார்த்து பிதாவுக்கிட்ட பண்ண ஜபங்கள் தான். அந்த ஜபங்கள் தான் இன்றைக்கும் இந்த நிமிஷமும் நம்மளை வழி நடத்துது. அந்த ஜபங்கள் தான் நமக்கு முன்மாதிரியாக இருக்குது. அந்த ஜபங்கள் தான் இன்றைக்கி நமக்கு ஒரு வழிகாட்டியாகவும் இருக்குது. நம்ம எப்படி ஜெபிக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு முன் மாடலாக, ஒரு மாடல் சர்வீஸாக, ஒரு மாடல் ப்ரேயராக நமக்கு அது இருக்குது. அவர் என்ன சொன்னார்னா, அவங்க எல்லாம் உங்களை விசுவாசிக்கிறாங்க, நீர் எனக்கு தந்தவைகளாலே உம்மாலே உண்டானவைகள் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன். நீர் எனக்கு கொடுத்த வார்த்தைகளை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். பிதா கிட்டேருந்து இயேசு கிறிஸ்து என்னெல்லாம் வெளிப்பாடுகளை வாங்கி கொண்டாரோ, என்னெல்லாம் வார்த்தைகளை வாங்கி கொண்டாரோ, அதை எல்லாமே சீஷர்களுக்கு அவர் சொல்லித்தராரு. அவர்கள் அவைகளை ஏற்றுக்கொண்டு நான் உம்மிடத்தில் புறப்பட்டு வந்தேன் என்று நிச்சயமாய் அறிந்து நீரை அனுப்பினீர் என்பதை அவர்கள் விசுவாசித்திருக்கிறார்கள். இவர் பிதாக்கிட்டேருந்து வந்த குமாரனாக கிறிஸ்து என்பதை அவங்க விசுவாசிக்கிறாங்க. நீங்கள் அவங்கள பத்திரமா பார்த்து காத்துக்கோங்க, நான் அவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன், உலகத்துக்காக வேண்டிக் கொள்ளலை, நீர் எனக்கு தந்தவர்களுக்காக நான் வேண்டிக் கொள்கிறேன், அவர்களெல்லாம் உம்முடையவர்கள் அப்படின்னு சொல்லி இந்த பதினேழாம் அதிகாரம் முழுக்க, யோவான் பதினேழாம் அதிகாரம் முழுக்க இயேசு கிறிஸ்துவுடைய ஜெப வாழ்க்கையை நம்ம பார்க்குறோம். இந்த மாடலை நம்ம கைப்பற்றி நம்மளும் ஜெப வாழ்க்கையில் சோர்ந்து போகாமல் வானத்தை நோக்கி ஜெபிக்கணும், பரிந்து பேசி ஜெபிக்கணும், வெளியரங்கமாக ஜெபிக்கணும். அப்புறமா தேவனுடைய ஆழமான விருப்பங்களை நம்ம வெளிப்பாடாக பெற்று ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே நம்ம ஆசீர்வதிக்கப்படுவோம், சந்தேகமே இல்லை. அல்லேலூயா.